அமெரிக்க விவசாயிகளுக்கு $12 பில்லியன் பிசினஸ் திடீர்னு பூஜ்ஜியமா மாறிப்போச்சு. ஒருத்தர் எடுத்த முடிவால் அங்கே விவசாயிகளோட வாழ்க்கை தலைகீழா மாறிடுச்சு. என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அமெரிக்கால ட்ரம்ப் சீனாவோட ஒரு வர்த்தக போற ஆரம்பிச்சாரு. இதனால சீனா அமெரிக்கால இருந்து சோயாபீன்ஸ் இறக்குமதி பண்றதை நிறுத்திட்டாங்க. போன வருஷம் வரைக்கும் $12 பில்லியனுக்கு சோயாபீன்ஸ் ஏற்றுமதி செஞ்ச அமெரிக்காவுக்கு இந்த வருஷம் அது பூஜ்ஜியமா மாறிடுச்சு. இப்போ சீனா, பிரேசில், ஆப்பிரிக்கான்னு வேற நாடுகளை தேடி போயிட்டாங்க. நம்ம ஊர்ல ஒரு மூட்டை நெல் வித்தா கூட லாபம் கிடைக்கலன்னு சொல்ற மாதிரி அங்கேயும் அதே நிலைமை தான். ஒரு புஷல் சோயாபீன்ஸ் உற்பத்தி பண்ண $12 செலவு பண்றாங்க. ஆனா அதை வித்தா $10 மட்டும்தான் கிடைக்குது. கடனும் நஷ்டமும் தாங்க முடியாம விவசாயிகள் திணறிக்கிட்டே இருக்காங்க. ட்ரம்ப் நோபல் பரிசுக்காக இப்படி பண்றார்னு சில அரசியல் ஆய்வாளர்கள் குற்றம் சாட்டுறாங்க. பாரம்பரியமா குடியரசுக் கட்சிக்கு ஓட்டு போட்ட விவசாயிகளே இப்போ ட்ரம்போட கொள்கைகளால எதிர்காலம் என்ன ஆகுமோன்னு பயப்படுறாங்க. வெளிநாட்டுடன் சண்டை போட்டு சொந்த நாட்டு மக்களோட வாழ்க்கையையே கேள்விக்குறியாக்கிட்டா எப்படிங்க? இந்த நிலைமை மாறலைனா அமெரிக்க விவசாயிகளே ஒரு புரட்சி வெடிக்கலாம்னு சொல்றாங்க. உங்களுக்கு இந்த வர்த்தகப் போர் பத்தி என்ன தோணுது? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.